Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி புடலங்காய் வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வச்ச பேர் புடலங்காய் ting ting. சின்ன பையனாக இருக்கிறப்ப, ஏன்னா இதை வறுக்கிறப்ப அந்த வறுக்கிற சட்டியில் கரண்டி பட்டு டிங் டிங்னு சத்தம் வரும். அதனால் அதுக்கு புடலங்காய் ting ting அப்படின்னு நான் பேர் வச்சுருக்கேன். பட் அது புடலங்காய் வறுவல். ஸோ ரெண்டு பேருக்கு செய்கிறதுக்காக பின்னாடி நீங்கள் பார்க்குற அளவு புடலங்காயை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த புடலங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்கொயர் ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணிக்கணும். இதை நீள நீளமாக கட் பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த ஃப்ரை சரியாக வராது. ஸோ மற்ற பொருட்கள் இதுக்கு தேவையானது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கணும். நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன், குறைச்சிருவேன் நான் யூஸ் பண்ணுறப்ப. அதுக்கப்புறம் நாலு வரமிளகா, ரெண்டு சின்ன வெங்காயம். அது நாலு மாதிரி தெரியுது, ஆனால் அது ரெண்டு சின்ன வெங்காயம் தான். அது கட் பண்ணது வந்து அந்த மாதிரி நாலு பீஸாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். உப்பு வந்து இந்த புடலங்காயை வறுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சைஸுக்கு பாதிக்கும் கீழே குறைஞ்சிரும், அது வதங்கி போய். அந்த அளவு ஃபைனலாக என்ன அளவு வருமோ அதுக்குண்டான உப்பு தான் எடுக்கணும். உப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து முதல்ல மிளகா வத்தலை நல்லா மையாக அரைச்சிக்கிட்டு அதோட தேங்காய் துருவல், சோம்பு, உப்பு மூணையும் போட்டு ஒரு மசாலா அரைச்சி அதுக்கப்புறமா அதில் வெங்காயத்தை லேசாக வச்சு தட்டிக்கணும். ஸோ அந்த மசாலா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்காக முதல்ல மிளகா வத்தல் எடுத்து அது நல்லா விதை தெரியாமல் நல்லா மையாக அரைச்சிட்டோம். இந்த விதை தனியாக தெரியக்கூடாது, நல்லா லேசாக தண்ணி ஊற்றி கூட மையாக அரைச்சிடணும். இது வந்து அம்மியில் அரைக்கிறது பெட்டர். அதுக்கப்புறம் அதில் வந்து நான் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறதையும் அந்த சோம்பு, நான் சோம்பு எடுத்து வச்சுருந்ததை விட அளவு குறைச்சிட்டேன். இப்போ கொஞ்சமாக தான் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு ரொம்ப போட்டாக்கா ரொம்ப சோம்பு வாசனை ஆகிடும். நான் வெஜிடேரியன் செய்கிறப்ப தான் சோம்பு அதிகம் போடுவாங்க. வெஜிடேரியன் செய்கிறப்ப சோம்பு வந்து ஜஸ்ட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ தான் போட்டுக்கணும், அதுவும் ரொம்ப கம்மியாக போட்டுக்கணும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க உப்பு உள்ளே போட்டுட போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மையாக ஒரு மசாலாவை அரைச்சிடணும். இப்போ மிளகா வத்தல், தேங்காய், சோம்பு, உப்பு போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டோம். இந்த கலவையோட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் அதை எடுத்து உள்ளே போட்டு அதை லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இது நார்மலாக அம்மியில் வச்சு ஒரு தட்டு தட்டுவாங்க.
இப்போ வெங்காயத்தை வச்சு நம்ம மிக்சியில் ஒரு கிரைண்ட் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் தான் நான் பண்ணியிருப்பேன். இன்னும் வெங்காயம் ஒன்று ரெண்டாக தான் உள்ளே இருக்குது, பார்த்தாலே தெரியுது. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இந்த கலவையை எடுத்து நம்ம வந்து புடலங்காயோட ஸோ அதை மிக்ஸ் பண்ணி அதை மேரினேட் பண்ணணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய் ஒரு பவுலில் போட்டிருக்கோம். ஸோ நம்ம அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்து ஸோ அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுறணும். இப்போ இதில் உப்பு சேர்ந்துருக்கிறதுனால இது ஊறுறப்பயே வந்து புடலங்காய் நிறைய தண்ணி விட்டுரும். நம்ம கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் முதல்ல. கடலைப்பருப்பு ஒரு தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன் இங்கே. அதையும் உள்ளே சேர்த்துற போகிறேன் நான். அதையும் உள்ளே சேர்த்து இப்போ இதை மேரினேஷனுக்கு விட்டுற போகிறோம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மேரினேட் ஆக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரையிங் ப்ராசஸ் அதுக்கு போகலாம். இப்போ புடலங்காய் நமக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. ஸோ இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்க போகிறோம். இந்த புடலங்காயை வறுக்க போகிறோம். சும்மா ஒரு ஒரு டீஸ்பூன் தான் எண்ணெய் விடணும், ரொம்ப எண்ணெய் விடக்கூடாது சட்டியில். ஸோ அதுக்கு மேலே எண்ணெய் விட்டாக்கா அந்த ஃப்ரைக்கு டேஸ்ட் கிடைக்காது. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்க புடலங்காயை அதில் சேர்த்து லோ டு மீடியம் ஹீட்டில் இதை வறுக்கணும். இப்போ இதில் வாட்டர் கண்டென்ட் இருக்குது. ஸோ நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆகிறப்போ ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் ரெட் கலருக்கு வந்துடும். இது மூடி வச்சு மூடிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்து அதில் தண்ணி இருக்கா அப்படின்னு பார்த்து, தண்ணி இல்லைன்னாக்கா தண்ணி தெளித்து தெளித்து வறுக்கணும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ நான் திறந்து பார்க்குறேன், தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் தெளிக்கணும். தெளிச்சுட்டு அதை ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிடும். இது சரியாக பார்த்து செய்யலைன்னாக்கா கீழே எல்லாம் அப்படியே அடி பிடிச்சிரும்.
இந்த ஃபுல் ஃப்ரையிங் ப்ராசஸ்க்குமே அடுப்பு எப்போவுமே லோயஸ்ட் ஹீட்டில் தான் வச்சு பண்ணுறேன் நான், அது தீஞ்சிராமல் இருக்கிறதுக்காக. இது கொஞ்சம் நேரம் பிடிக்கும் ஃப்ரை ஆகிறதுக்கு. கொஞ்சம் ஜாஸ்தி அடுப்பில் தீ வச்சாக்கா தீஞ்சு போயிடும் சீ ஈஸியாக. அதனால் இது பொறுமையாக செய்ய வேண்டிய ஒரு டிஷ். இப்போ புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் ஃப்ரையிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஃப்ரைக்கே உண்டான அருமையான வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நமக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு சுமார். பட் இது இன்னும் நல்லா சுருண்டு வதங்கணும். ஸோ இது நேரமாகும். இப்போ நம்ம புடலங்காய் ஃப்ரை நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பாரு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மூடி தண்ணி விடுறது அப்படிலாம் நிறுத்திட்டு இதை வந்து இந்த மாதிரி பிரட்டி விட்டு அப்பப்போ நல்லா ஓரத்தில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு சட்டியில் ஈவனாக எல்லா பக்கமும் ஹீட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போ முதல்ல வச்சுருந்த சட்டியில் ரொம்ப கீழே அடி அடி பிடிக்க ஆரம்பிச்சதுனால நான் வந்து சட்டியை மாற்றிட்டேன். கொஞ்சம் கனமான சட்டிக்கு மாற்றிருக்கிறேன். அதே டெம்பரேச்சர் தான். புடலங்காய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ தள்ளி விட்டாக்கா ஈஸியாக ஓடுது ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு. கடலைப்பருப்பு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. மசாலாவும் நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதே ஹீட்டில் இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணும். இப்போ இந்த சட்டியில் நம்ம வந்து வறுக்கிறப்ப இதில் வந்து டிங் டிங்னு சத்தம் வருது இல்லையா, அந்த மாதிரி. அதனால் இது இதுக்கு வந்து நான் வந்து சின்ன வயசில் டிங் டிங்னு பேர் வச்சேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஸோ புடலங்காய் டிங் டிங்க்கு டிங் டிங்னு பேர் வந்த காரணம் இதுதான், இந்த ting ting தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புடலங்காயெல்லாம் நல்லா வதங்கிட்டு இந்த தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் வெளியில் வருது. ஸோ அந்த ஸ்மெல்லும் இப்போ வந்து ரொம்ப நல்லா வருது. ஸோ இன்னும் ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டு நிமிஷத்தில் இதை இறக்கி வச்சிடலாம். இது எங்கள் வீட்டு புடலங்காய் ting ting, அதாவது புடலங்காய் வறுவல். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான recipe இது. ஒரு சில பொருட்களே உபயோகித்து ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.